அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஜோதிடத்தில் ஒவ்வொன்றையும் தெரிஞ்சு வச்சுக்கணும். கேது திசை எப்படி இருக்கும்? ஒருவருக்கு கேது திசை எப்படி இருக்குன்னா கோபம் உக்கிரம் அதிகமாக இருக்கும். அப்போ கேது திசை கோபம் உக்கிரம் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த கேது திசை கோபம் உக்கிரமாக அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால நீங்கள் உங்களை நீங்கள் சாந்தப்படுத்தி கொள்வதற்கு என்ன செய்யணும் அப்படின்னா, அடிக்கடி விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு என்ன செய்யணும், சாதுக்களுக்கு உணவு வாங்கி கொடுப்பது, வஸ்திரம் வாங்கி கொடுப்பதை கண்டிப்பாக செஞ்சிடணும். அப்படி செஞ்சிங்கன்னா கேது திசையை சமாளிக்கலாம். இரவு என்ன சொல்லலாம்னா ஆண்களாக இருந்தால் காவி வேஷ்டி கட்டிட்டு படுங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் என்ன சொன்னான்னா மன நிம்மதியை கொடுக்கும். கேது திசை ஒரு கொடுமையானது. பெண்களாக இருந்தால் என்ன சொன்னான்னா கொஞ்சம் அந்த கோயிலுக்கு போகும்போது கோயிலுக்கு விரதம் இருக்கும்போது சேலை கட்டுவீங்களா, அந்த சேலையை கட்டிட்டு படுங்க. கண்டிப்பாக தாக்கங்கள் கண்டிப்பாக குறையும். எப்பயுமே விருச்சிக லக்கணமோ விருச்சிக ராசியோ செய்த தவறை ஒப்புக்கொண்டு தன்னைத்தானே தண்டித்து தன்னைத்தானே வெறுத்து அழித்து கொள்ளும் தன்மை உடையது விருச்சிக லக்கணம், விருச்சிக ராசி. இந்த விருச்சிக லக்கணம் விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் எப்பயுமே தன்னுடைய தவறை தார்மீகமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் அவர்களுக்கு உண்டு. தன்னைத்தானே தண்டித்து கொள்வதற்கும் தன்னைத்தானே வெறுத்து அழித்து கொள்வதற்கும் உண்டான ஒரு வழிமுறையை பண்ணிக்கிடுவாங்க. இது விருச்சிக ராசி விருச்சிக லக்கணத்திற்குண்டான கேரக்டர். அதாவது ஜாதகத்தில் சந்திரன் போல் யாருமே பாவி யாருமே கிடையாது. சந்திரன் செய்யும் தவறு, சந்திரன் செய்யப்படுகின்ற தவறு சனி மீது பழி விழுந்துடும். அப்போ சனி மீது பழி விழுந்துடும். அப்போ சனி மீது பழி விழுகும்போது என்ன சொன்னாங்கன்னா, சனி எதையுமே தாங்கிக்கிட்டு உட்காந்துருப்பார். சனி என்ன சொன்ன கர்மக்காரன், அவர் இதை பற்றிலாம் சட்டம் பண்ண மாட்டார், அப்படியே பேசாமல் இருப்பார். அதற்கடுத்து புதன் எந்த பாவத்தில் நின்றாலும் பார்வை சேர்க்கை பெற்றாலும் அந்த பாவகத்தோடைய தோஷ பலனை நீக்கும் வல்லமை உண்டு. அதாவது புதன் எந்த பாவத்தில் நின்றாலும் பார்வை சேர்க்கை பெற்றாலும் அந்த பாவகத்திற்குண்டான ஒரு தோஷம் உண்டு. அந்த தோஷ பலனை நீக்கும் வல்லமை என்ன சொன்னான்னா யாருக்கு உண்டு? புதனுக்கு உண்டு.
கேட்காமல் பறிக்கக்கூடிய நபர் யார் தெரியுமா? ராகு பகவான். கேட்கவே மாட்டார், அவர் பாட்டுக்கு எடுத்துருவார். கேட்டு பறிப்பவன் கேது, எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருவார். இந்த ரெண்டு பேருடைய கேரக்டர் என்ன சொன்னால், கேட்காமல் வந்து பிடுங்கின்றோம், பிடுங்கி கேட்காமல் எடுத்துக்கொண்டு போவர் ராகு, கேட்டு பறிப்பான் கேது. இது ஜோதிட சாஸ்திரத்தில் அந்த கட்டங்கள் இருக்கின்ற அமைப்புகளை நீங்கள் பார்த்துக்கலாம். சூரியனின் ஆதிக்கத்தில் இருப்பவர்களுக்கு, சூரியனுடைய பவர்ஸில் சூரியனுடைய ஆதிபத்திய வலிமை உடையவர்கள் அடிமையாக அவர்களுக்கு இருக்க பிடிக்காது. காரியம் சாதிக்கும் வரை வந்து என்ன சொன்னான்னா நண்பனாக பழகுவர். அவர்களுடைய காரியம் சாதிக்கிற வரைக்கும் சூரியனுடைய ஆதிக்கம் உடையவர்கள் என்ன சொன்னான்னா வந்து சூரியனுடைய ஆதிக்கம் பெற்றவர்கள் அடிமையாக இருக்க மாட்டாங்க, இருக்க பிடிக்காது. ஆனால் காரியம் சாதிக்கும் வரை நண்பனாக பழகுவார்கள். காரியம் சாதித்த பிறகு வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் அவர்களை ஒன்றும் பண்ண முடியாது. இது அவருடைய கேரக்டர். விருச்சிகம் அப்படிங்கிறது எப்பயுமே சோதனைக்குரிய இடம்தான். விருச்சிகம் என்ன சொன்னான்னா எப்பயுமே சோதனைக்குரிய இடம்தான். அது எத்தனாவது கட்டமாக வந்தாலும் சரி தான், அது வந்து ஒரு சோதனையை கொடுக்கக்கூடியதான். ராகுவால் ஏற்படும் சாபம் கேதுவால் நீக்க போயிடும். ராகுவால் ஏற்படும் சாபம் கேதுவால் நீக்க முடியும் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. சாபம் அல்லது பிறவி வினையை தெரிந்து கொள்ள நம்ம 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 ஒரு ஜாதகத்தில் சாபம் அல்லது பிறவி வினையை தெரிந்து கொள்ள 10ஆம் இடம் மற்றும் ராகு நின்ற வீட்டை ஆய்வு செய்யவும். 10ஆம் இடத்தை, அதாவது சாபம் அல்லது பிறவி வினையை தெரிந்து கொள்ள 10ஆம் இடம் மற்றும் ராகு நின்ற வீட்டை வந்து நீங்கள் ஆய்வு செய்தீர்கள் என்று சொன்னால் என்ன சாபம் என்று தெரிந்துவிடும். பிறரின் வளர்ச்சி கண்டு வந்து என்ன சொன்னா பொறாமைப்படக்கூடிய கிரகம் யார் என்று சொன்னால் சூரியன். ஆனால் சனியோ அதை பெரிதாக பிறருடைய வளர்ச்சியை பற்றி வந்து அவர் கவலையப்பட மாட்டார். பிறருடைய வளர்ச்சியை கண்டு வந்து கொஞ்சம் வந்து என்ன எரிச்சல் படக்கூடிய தன்மை வந்து யாருக்கு உண்டு என்று சொன்னால் சூரியனுக்கு உண்டு. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. கேது அந்தரம் சூட்சும காலங்களில் உடல் உபாதைகள் வந்து போகும். கேது அந்தரம் சூட்சும காலங்களில் உடல் உபாதைகள் வந்து கண்டிப்பாக வந்து போகும். ராகு அந்தரம் சூட்சும காலத்தில் நீண்ட தூர பயணம், அந்நியர்கள் தொடர்பு உண்டு. அந்நியர்களுடைய தொடர்பு உண்டு. ராகு அந்தரமோ ராகு புத்தியோ ராகு திசையோ ஓடும்போது அந்த காலத்தில் நீண்ட தூர பிரயாணங்கள் செய்வதற்குண்டான வாய்ப்பு உண்டு. அந்நியர்கள் தொடர்பு நிச்சயம் கண்டிப்பாக உண்டு. அதற்கடுத்து ராகு வந்து என்ன சொன்னான்னா இணையும் கிரகத்தின் உயிர்காரகத்தை அவர் எடுத்துருவார். ராகு எந்த கிரகத்தோடு இணைகிறாரோ அந்த கிரகத்தோடைய உயிர்காரகத்தை கண்டிப்பாக பறிச்சிருவார். கேது இணையும் கிரகத்தின் உயிரை பறிக்க மாட்டார். கேது இணையும் கிரகத்தின் உயிரை பறிக்க மாட்டார்.
ஆனால் இணையும் கிரகத்தின் காரகத்தை பறித்து விடுவார். இணையும் கிரகத்தினுடைய காரகத்தை வந்து என்ன சொல்கிறான்னா பறித்து விடுவார். அப்போ ரெண்டுலேயும் வித்தியாசத்தை பாருங்கள். ராகு இணையும் கிரகத்தின் உயிரை எடுத்துருவார். ஆனால் கேது இணையும் கிரகத்தின் உயிரை பறிக்க மாட்டார். ஆனால் இணையும் கிரகத்தினுடைய அந்த காரகத்தை பறித்து விடுவார். இதெல்லாம் வந்து ஜோதிடத்திற்கு கிடைக்கக்கூடிய அற்புதமான டிப்ஸுகள். ராகு எப்பயுமே கேட்டதை கொடுப்பார். ஆனால் ராகுக்கு தேவையானதை அவரே எடுத்துக்கொள்வார். கேட்டதை கொடுப்பார், அவருக்கு தேவையானதை அவரே எடுத்துக்கொள்வார். தவறுக்கு காரணம் எப்பயுமே சந்திரன் தான். பின்னணி ராகுவும் சுக்கிரன். தவறுக்கு காரணம் சந்திரன், அதற்கு பின்னணியாக இருந்த உந்துதல் சக்தி கொடுக்கக்கூடிய கிரகங்கள் ராகுவும் சுக்கிரனும். அதற்கடுத்து புதன் 6. புதன் அறிவு, புதன் அறிவு. கேது புதன் ஆறாம் அறிவு. புதன் வந்து என்ன சொன்னான்னா ஆறாம் அறிவு. ஆறாம் அறிவு என்பது புத்தி. கேது ஏழாம் அறிவு. கேது வந்து ஏழாம் அறிவு ஞானம். சனி எட்டாம் அறிவு துருவம். துருவம். அப்போ புதன் வந்து ஆறாவது அறிவு, கேது ஏழாவது அறிவு, சனி எட்டாவது அறிவு. புதனுக்கு புத்தி, கேதுவுக்கு ஞானம், சனிக்கு வந்து துருவம் எப்படின்னு சாஸ்திரம் சொல்லுகிறது. பேராசை நாயகன் யார் என்று சொன்னால் சுக்கிரன். தன்னுடைய ஆசையை நிறைவேற்ற எந்த எல்லைக்கும் செல்லக்கூடிய சக்தி வந்தன சுக்கிரனுக்கு கண்டிப்பாக உண்டு. சந்திரனின் பாசம், செவ்வாயின் உணர்ச்சி, சுக்கிரனின் சுகம் ஆகியவை கேதுவுக்கு பிடிக்காது. சந்திரனின் பாசமும் செவ்வாயின் உணர்ச்சியும் சுக்கிரனின் சுகமும் இது எத்தனையும் கேதுவுக்கு பிடிக்காது. மேற்கூறிய காரகத்தை வந்து பழி கொடுப்பவர் தான் கேது பகவான். எதற்கும் அஞ்சாதவன் யார் என்று சொன்னால் சூரியன். எதற்கும் அஞ்ச மாட்டான். மீனத்தில் உள்ள கிரக ஆதிபத்தியம் கண்ணீர் விட வச்சிடும். எப்பயுமே கவனமாக இருங்க. மீனத்தில் ஒரு கிரகம் இருக்கிறதா, அதை என்னைக்கு இருந்தாலும் உங்களுக்கு அந்த கிரகத்தால், அந்த கிரகத்துடைய காரகத்துவத்தால் உங்களுக்கு கண்ணீர் விடக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தை கண்டிப்பாக வச்சிருவோம். மீனத்தில் யார் கிரகம் இருந்தால், யாருடைய ஜாதகத்தில் மீனத்தில் கிரகம் இருந்தால் கண்டிப்பாக கவனமாக இருங்க. சந்திரன் வந்து எந்த காரக நட்சத்திரமோ அதற்கு எதிரான நட்சத்திரத்தில் புதன் இருப்பார். அப்போ சந்திரனும் புதனும் பகை. சந்திரன் எந்த காரக நட்சத்திரமோ அதற்கு எதிரான நட்சத்திரத்தில் வந்து புதன் இருப்பார். சந்திரனும் புதனும் எப்பயுமே பகை.
அதாவது என்ன சொன்னானே வந்து எல்லையை, அதாவது என்ன சொன்னான்னா வந்து எல்லையையும் கரைக்கும் கடகம், நீரையும் கல்லாக்கும் விருச்சிகம். அதனால் என்ன சொன்னான், கல்லை கூட வந்து என்ன சொன்னான்னா, சாரி, கல்லையும் கரைக்கும் கடகம். கல்லை கூட வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கடகம் வந்து கரைச்சிரும், நீரையும் கல்லாக்கும் விருச்சிகம். அப்போ என்ன சொன்னான்னா கல்லையும் கரைக்கக்கூடிய சக்தி கடகத்தில் இருக்கிற கிரகத்திற்கு உண்டு. நீரையும் கல்லாக்கக்கூடிய கிரகம் வந்து நீரையும் கல்லாக்கும் கிரகம் விருச்சிகம். அப்போ விருச்சிகத்தில் ஒரு கிரகம் இருந்தான்னா இறக்க சுபாவம் இருக்காது. காரணம் தானே சார், நீரையும் கல்லாக்கும் விருச்சிகம். பெண்ணின் குணம் சந்திரன், சாத்வீகம் பார்வதி. பெண்ணின் குணம் சந்திரன், சாத்வீகம் பார்வதி. ராட்சச குணம் வந்து யாருன்னா சுக்கிரன். தாமச குணம் ராகு, யாருன்னா காளி. சாத்வீக குணத்திற்கு வந்து சந்திரன் பார்வதி. ராட்சச குணத்திற்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து சுக்கிரன். தாமச குணத்திற்கு ராகு காளி. சரியா? சர்ப்பங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுகள் வந்து என்ன சொன்னான்னா வீடு வருவதன் நோக்கம் அந்த இடத்தில் அதிதீகமாக சர்ப்பங்கள் வந்து வீட்டுக்கு வந்துருச்சுன்னு வைங்களேன். அப்போ அந்த இடத்துக்கு வருவதனுடைய சிம்பாலிக்கை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சர்ப்பங்கள் ஏன் வீட்டுக்கு வருது? அப்போ சர்ப்பங்கள் வீடு வருவதன் நோக்கம் அந்த இடத்தில் அதிதீகமான காமம் இருக்கும், போக நாட்டம் இருக்கும், பேராசை இருக்கும், முறை தவறிய பழக்க வழக்கம், சுய இன்பம் போன்ற கசடுகள் இருக்கும், கெட்ட பழக்கம் இருக்கும். வீடு தெருக்களில் சர்ப்பம் வந்து போவதற்கு காரணம் என்ன என்று சொன்னால் அந்த தெருக்களில் இந்த மாதிரி நெகட்டிவான ஒரு தன்மைகள் வந்து கண்டிப்பாக இருக்கும். இதை வச்சே வந்து எங்கேயோ வந்து என்ன சொன்னால் ஒரு வில்லங்க நடக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். சர்ப்பங்கள் வீடு வருவதன் நோக்கம் அந்த இடத்தில் அதிதீகமான காமம், போக நாட்டம், பேராசை, முறைதவறிய பழக்க வழக்கம், சுய இன்பம் போன்ற கசடுகள் இருக்கும், கெட்ட பழக்கம் இருக்கும் வீடு தெருக்களில். இதனால தான் அந்த வீடு தெருக்களில் வந்து என்ன சொன்னால் சர்ப்பங்கள் வருவதற்கு காரணம் என்பது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இதெல்லாம் நம்ம படித்ததை எழுதி வச்சோம். இது ஜோதிடத்திற்கு எல்லாருக்கும் பயன்படும். இது வந்து என்ன சொன்னால் பயன்படும் அப்படிங்கிறதுனால பரீட்சித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்புகளை இந்த இது உருவாக்கும். ஒவ்வொரு நாள் வந்து என்ன சொன்னால் ஒரு 4 வீடியோ போடணும். போட்டு வந்து என்ன சொன்னோன்னா வந்து மக்களுக்கு ஏதாவது ஒன்றை கொடுக்க வேண்டும் என்பது நம்மளுடைய ஆசை. 4 வீடியோ போட்டாச்சு, நைட்டுக்குள்ளே ஏறிடும். எல்லோரும் பாருங்கள். கண்டிப்பாக மோதிரம் 12.250 கிராம் உள்ள அந்த மோதிரத்தை தாமரை மோதிரம் வாங்க, வலமுறை சங்கம் வாங்குங்க, பாதரச விநாயகர் வாங்குங்க. அதற்கடுத்து என்ன சார் ரசமணி வாங்கி இடுப்பில் கட்டுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாகவும் நல்ல ஒரு முன்னேற்றத்திற்குண்டான வழியை இது கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் வாங்கக்கூடிய அளவில் தான் அந்த விலை இருக்கும். ரொம்ப காஸ்ட்லியெல்லாம் கிடையாது. ஒருத்தர் கேட்டார், சார் ரசமணியும் சங்கெல்லாம் சொல்கிறீங்களே, ரசமணி 50,000 ரூபா சொன்னாங்களே அப்படின்னாரு. 50,000 ரூபாய்க்கு அங்கே என்னையா இருக்குது? அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு. அதே மாதிரி எல்லாமே சிம்பிளானது. என்ன காரணம்னா, ஒரு காலத்தில் செல்ஃபோன் வந்து ரொம்ப காஸ்ட்லி தான். இப்போ சாதாரணமாக என்ன சொன்னால் 2000 ரூபாய்க்கு வந்து என்ன சொன்னேன்னா வீடியோ காலில் பேசுகிற அளவுக்கு செல்ஃபோன் வந்துருச்சு. அது மாதிரி எல்லாமே வந்து என்ன சொன்னேன்னா ஆரம்ப காலகட்டத்தில் வந்து காஸ்ட்லியாக இருக்கிறதெல்லாம் பிறகு அப்படியே சரிந்துடும். அதே மாதிரி இப்போ எல்லா மக்களும் இதை வாங்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. வாங்குங்கள், வெற்றி பெறுங்கள், கண்டிப்பாக நல்லா இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.